மக்களே, எட்டு மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ வந்து ஆப்ப மாவு புளிச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பபுள்ஸ்லாம் விட்டு கொஞ்சம் பொங்கி வந்திருக்குது. நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பச்சுர சட்டிக்கு அளவாக நம்ம கரண்டி எடுத்து இதில் ஊற்றணும். அதனால் அந்த கரண்டியில் நான் எடுத்துக்கிறேன். நீங்களும் சரியான கரண்டி போடுங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு ஊற்றி எடுத்துக்கிறேன். நீங்களும் ஆப்ப மாவு நல்லா சரியான பக்குவத்தில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால நாங்கள் அந்த வாளியில் ஸ்டோர் பண்ணி கீழே வச்சுட்டோம். புளிச்சிரும்னு சொல்லி நாங்கள் உப்பு போடாமல் வச்சுருந்தோம். நீங்கள் புளிச்சு புளிப்பு வேணும்னா உப்பு போட்டு வச்சு உடனே சுட்டுக்கோங்க. நாங்கள் இதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவோம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு சே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சோடாப்பு மாவும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா முருகலாக சாஃப்டாக வரும். இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா சேர்த்துக்க தேவையில்ல. நான் சோடாப்பு மாவு தே சேர்த்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வரும். இதை நல்லா கலக்கணும். கலந்து வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சுடுங்க. ஏன்னா அந்த சோடாப்பு மாவு உப்பு எல்லாம் கரையணும்ல, அதனால நல்லா கலக்கணும். இந்த மாதிரி ஊற்றுற கண்டிஷனில் பார்த்துக்கங்க. இந்த கண்டிஷனில் நீங்கள் ஊ எடுத்தீங்கன்னா தான் மாவு நல்லா உப்பலாக வரும். எப்படி புளிக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஊற்றுறப்ப அந்த பபுள்ஸ் எப்படி வருதுன்னு பாருங்கள். இதை நான் இந்த ஆப்ப மாவு எப்படி புளிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். புளிச்சிருந்தால் தான் ஆப்பம் நல்லாயிருக்கும். நம்ம ஆப்பத்துக்கு ஒரு கிண்ணி எடுத்திருக்கோம். இந்த கிண்ணி வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஆப்பம் சுடுறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம வந்து வெள்ளை துணியில் இந்த மாதிரி சுற்றிக்கணும். ஏன்னா கையில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீளமாக ஒரு கோம்பு தயாரிச்சுக்கணும். இப்படி தயாரித்து இதில் டிப் பண்ணி நல்லா இதில் எண்ணெய் இறங்குறாப்புல நல்லா எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா சட்டி காஞ்ச உடனே நம்ம வந்து இந்த டிப் பண்ணதை இதில் வச்சு இப்படி தடவணும். எல்லா பக்கம் பர்றாப்புல தடவிட்டு இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சோடாப்பு மாவு உப்பு போட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சட்டியில் ஊற்றுனா அப்படி ஒரு சவுண்டு வருதுல, இது வரணும். வந்ததுக்கப்புறம் இந்த சட்டியை எடுத்து இப்படி இந்த மாதிரி மூடி போட்டுறணும். ஒரு மூணு செகண்ட் வெயிட் பண்ணணும். ஹைலையில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வச்சு ஆப்பம் சுடணும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்தால் உங்களுக்கு சுற்றிக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் விட்டு ஓட்டையாக இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஆப்பம். சுற்றிக்கு இந்த மாதிரி இருக்கணும். இந்த இதை எடுக்க நம்ம ஆப்பக்கரண்டி இல்லைன்னா தோசை கரண்டி எதுலையாவது ஒன்றில் எடுத்துக்கலாம். மொதல் அப்பனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். போக போக நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். வ நல்லா ரவுண்டாக வந்துடும். தேங்காவும் ஏலக்காயும் போட்டு நல்லா ஆட்டி, அம்மிக்கல்லில் ஆட்டி, உரல்கல்லில் ஆட்டி பால் மொதல் பால் எடுத்தது ஒரு தேங்காய் முழுசாக. நாங்கள் வந்து கருப்பட்டி போட்டு தான் ஆப்பத்துக்கு ரெடி பண்ணுவோம். ஜீனி போட மாட்டோம். நீங்கள் ஜீனி வேணும்னா ஜீனி போட்டுக்கலாம். நாங்கள் கருப்பட்டி தான் போடுவோம். அப்போ தான் எங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் எங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் விருப்பம்தான். ஜீனி போடுறது, கருப்பட்டி போடுறது, மண்டை வெல்லம் போடுறது உங்களோட விருப்பம்தான். தேவையான அளவு போட்டு நாங்கள் கலந்துக்குவோம். தேங்காய் பால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், தூள் உப்பு. நல்லா கலக்குவோம். கலர் சேஞ்ச் ஆகுதுங்களா? இது கருப்பட்டி தேங்காய் பால். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் தயாரிப்பீங்களோ தயாரிச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் கருப்பட்டி இருந்தனால நாங்கள் கருப்பட்டியில் தயாரிச்சிருக்கோம். நல்லா காப்பி பதத்தில் வந்துருச்சு. இதுதான் சரியான அளவு. ரெண்டாவது அப்பம் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஆயிரு பின்னாடி இருக்கணும், முன்னாடி இந்த மாதிரி குழியாக இருக்கணும். இதான் சரியான ஆப்பப்பதம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல சத்து, தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான சத்து. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் அரிசி எடுக்கிறதுலேருந்து ஆப்பம் சு சுட்டு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.